Hi friends, welcome back to our channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மட்டன் சூப்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சளிக்கு வந்து நெஞ்சு சளிக்கெலாம் நல்லா இதாக இருக்கும். நீங்கள் வந்து இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, ஃபஸ்ட் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் வரமல்லி. இப்போ நம்ம சேர்க்குற மட்டன் வந்து ஒரு 300 கிராம் மட்டனுக்கு செய்கிறோம். ஒரு காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, சோம்பு கொஞ்சமாக, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு. இது எல்லாத்தையும் நம்ம ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். தக்காளி 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் நம்ம அரைச்சிக்கணும், சூப்புக்காண்டி தானே, அதனால் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி. சீக்கிரமாக ஒரு ட்ரைபேட் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுக்க கஷ்டமாக இருக்குது. இதை நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். தேவைக்கேற்ப சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம் ஒரு ஃப்ளேவருக்காக. நீங்கள் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ஏன்னா 300 ரூபாய்க்கு மட்டன்னால. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்துக்கும் பாக்ஸ் இருக்குது, பட் கழுவாமல் இருக்குது. அதனால் கழுவிட்டு நம்ம போட்டுக்கலான்றதுனால எல்லாம் கவரோடய வச்சாச்சு.
இப்போ கழுவி வச்ச கறியை சேர்த்துக்கலாம், மட்டனை. மட்டன் சேர்த்து எல்லாம் ஒன்று சேர கிளறி விட்டுட்டு இந்த அளவுக்கு ஒன்று சேர கிளறிடணும். கிளறிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதான். கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம குக்கரில் வந்து விசில் போட்டுக்க வேண்டியதான். ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் விட்டுட்டு அடுத்த விசில் வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் விட்டிங்கனாலே, 2 விசில் விட்டிங்கனாலே போதும். கறி வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் சூப்பு. இதை வந்து நீங்கள் காரம் இன்னும் தேவை அப்படின்னா கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணி குடிங்க. உங்களுக்கு நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நெஞ்சு சளியெல்லாம் வந்து சரியாயிரும். இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வேண்டுறவங்க சேர்த்துக்கோங்க. ஆனால் எனக்கு வந்து சளி இருக்கும்போது கொத்தமல்லி சேர்த்தா பசங்களுக்கு வந்து ஒத்துக்காது. அதனால் நான் சேர்க்கல. நீங்கள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ஒத்துக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு நம்ம சூப் எடுத்துக்கலாம். சூப் எடுத்துட்டு இந்த கறியை வந்து உங்களுக்கு இப்படியே சாப்பிட பிடிக்கலைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மசாலா போட்டு நீங்கள் வந்து இது கிரேவி மாதிரியே நீங்கள் பெரட்டி எடுத்துக்கோங்க. தொக்கு பெரட்டுவாங்க, அது மாதிரியே எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கறி சூப்பு தனியாக எடுத்தாச்சு. இந்த மாதிரி சூப்பில் கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.